82 ஆண்டுகால சாதனையை முறியடித்த நடிகர் யாருன்னா, ஆஸ்கர் விருது வழங்கும் விழாவில் நீண்ட நேரம் உரையாற்றியவர் அப்படின்ற வித்தியாசமான கின்னஸ் சாதனையை படைச்சிருக்காரு நடிகர் அட்ரெய்ன் ப்ராடி. இவர் The Brutalist அப்படின்ற திரைப்படத்திற்காக சிறந்த நடிகருக்கான விருதை பெற்ற பிராடி 5 நிமிடம் 40 நொடிகள் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி 1943ஆம் ஆண்டு மினிவர் அப்படின்ற படத்துக்காக சிறந்த நடிகைக்கான விருதை பெற்ற கார்சன் அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா 5 நிமிடம் 30 நொடிகள் வந்து பார்த்தீங்கன்னா பேசினதான் உலக சாதனையாக இருக்குது. இப்போது 82 ஆண்டுகளுக்கு அப்புறமா அந்த சாதனையை அட்ரெய்ன் ப்ராடி வந்து பார்த்தீங்கன்னா முறியடிச்சிருக்காரு. விருது வாங்கினதுக்கு அப்புறமா 5 நிமிடம் 40 நொடிகள் வந்து பார்த்தீங்கன்னா பேசி அந்த சாதனையை வந்து இவர் முறியடிச்சிருக்காரு.